குடிப்பழக்கத்தை நிறுத்திடுறியா? சூடு தரியா?
வினீத், ஏய்
இன்னைக்கு பார்த்தாலும் வாந்தி எடுத்திருந்தா ரத்தம் வேற வந்திருக்குது.
ஆமா அண்ணா, இதெல்லாம் இல்லைண்ணா.
அங்க முடிஞ்சிருச்சு. டோட்டல் போட்டு எழுதி கையெழுத்து போட்டான். இதுல இருக்குது இப்ப வாழ்வா சாவா அப்படின்னு நீ கேட்க வந்திருக்கணும். பெரிய அண்ணனும் இந்த மாளிகை கருப்பசாமி இந்த பச்சையம்மனும் அங்கிட்டு உங்க கட்டுமனைக்கு வந்து நான் உசுருக்கு போ பாதிப்பு இல்லாத சீரும் சிறப்புமா இந்த நோய் நொடி இல்லாத அந்த மாளிகை வர கருப்பை காப்பாத்துறேன். பத்தாயிரம் இதுக்கு மேல உனக்கு ஆபத்து இல்லை. சரி,
போடாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க.
மெட்டாலா
எப்பா மெட்டாலா வந்து
மெட்டாலா
மெட்டாலாப்பா.
வந்துக்கிறீங்களா?
மெட்டலால் இருந்து யாராச்சும் வந்திருக்கீங்களா?
நெட்டாலும்
மெட்டலா
மெட்டாலா
கருப்பசாமி ஒண்ணு,
நெட்டாலும்
ஆ மெட்டலாக்கு அக்கம் பக்கம் இருந்தாலும் எந்திரிச்சு வாங்க.
கருப்பசாமி ரெண்டு, கருப்பசாமி மூணு. சரி, விளக்கம். ம், அப்படியா? ம், உடல்நல சரியில்லையா? சீல்நாயக்கம்பட்டி
ஆ சீலாங்கப்பட்டி உடல்நல சரியில்லை.
எந்திரிங்கம்மா.
உடல்நல சரியில்லை.
எத்தனை பேர் இருந்தாலும் எந்திரிச்சு வாங்க.
வா வா வா, தொட்டு கும்பிடு,
சீலாங்கப்பட்டி
யார் யாரு ஸ்ரீலங்கா வாங்க.
தொட்டு கும்பிடுமா. அம்மா தொட்டு கும்பிடுமா.
வழி விட்டு உட்காருங்க. அந்த அளவுக்கு வரையில உட்காந்து
டக்குன்னு படி தொட்டு கும்பிட்டு போ.
ஸ்ரீலங்கியா போமா போமா, நீ எங்கடி
போமா, கிட்ட போமா, சாமி கிட்ட போ.
வாங்க, மலை மலை வாங்க. ஏன் அப்படி நிக்கிறீங்க? வாங்க
டக்குன்னு போக மாட்டேங்கிறீங்களா?
போ, இங்க வாமா, அப்படியே நில்லுமா.
ஏதோ தாயே எல்லாம் சீல்நாயக்கம்பட்டியா?
போனி அது கட் பண்ணு.
ஓரமா நில்லு,
சரி, விளக்கம். ம், அதே மாதிரி கருப்பசாமி விளக்கம் சொல்லியா? இதுல கசா போடுறது யாரு? அவங்க போய் நிக்கலாம், மித்தால போகலாம்.
போய் தொட்டு கும்பிடு போ.
போய் படி சொல்லுங்க.
போமா,
போய் உட்காருங்க, போய் உட்காருங்க, நீ உட்காருக்கா. சாமி கூப்பிடு.
போங்க டக்குன்னு.
வாங்க வாங்க, சுறுசுறுப்பா. என்ன அது
எல்லாம் சொல்லணும்ல எல்லாத்துக்கும்.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தம்பா, உன்னுடைய மக்களை பார்த்த, உன்னுடைய தொழிலாளங்க கருப்பசாமி உத்தரவிட்டு நீ பல குழப்பம் உயிர் போற சூழ்நிலையில் இருக்குது. அதனால கருப்பசாமி உத்தரவிட்டு என்னை மீட்டு கொண்டு வந்துடணும். எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாது. இருந்தாலும் கருப்பசாமி உடல் நலையும் கொஞ்சம் பாதிப்பு இருக்குது. யாரு? அதனால கருப்பசாமி டாக்டர் அப்படின்னு பார்த்தாலும் உனக்கு கொஞ்சம் டைமும் கெட்டு போச்சு. கை விட்டுட்டாங்க டாக்டரும்.
ஆமான்னா ஆமா, பொய்ன்னா பொய்ன்னு சொல்ல.
ஆமா சாமி.
தலையில ஆட்டினா எவ்வளவு?
இன்னைக்கு பார்த்தாலும் கருப்புசாமி நாலு கடா அஞ்சு கடா தான் வெட்டிது. ஆனா கருப்புசாமி ஃபர்ஸ்ட் ஒரு இன்னொரு நாலு ஒன்பது கிடா, இன்னொரு அஞ்சு மாசம் கழிச்சு பதினாலு கிடா இப்படி வெட்டி பத்து ரூபா வருமானம் வர அளவுக்கு வலியுறுத்துறேன். அந்த உடல்நல பாதிப்பையும் சரி பண்ணிடுறேன். கொஞ்சம் மூச்சு திணறல் பிரச்சனை வருது.
ஆமா,
அந்த நேரத்துல செத்துருவோம்னா என்னன்னு முடிவு பண்ணிக்கிட்டேன். இந்தா போய் தொட்டு கும்பிடுப்போம்.
படி படி.
தொட்டு கும்பிடுங்க.
உன்னை நான் சாவாத நான் காக்கிறேன்டா. டேய் இந்த கருப்புண்டா நானு.
வாங்க வாங்க வாங்க
டக்குன்னு போங்க, எல்லாத்துக்கும் சொல்லணும்.
கருப்பசாமி உத்தரவிட்டு உனக்கு எந்த ஒரு உயிர் சேதம் இல்லாத வழிவகுத்துறேன்.
வாங்க டக்குன்னு.
குடிப்பழக்கத்தை நிறுத்திடுறியா? சூடு தரியா?
வினீத், ஏய்
இன்னைக்கு பார்த்தாலும் வாந்தி எடுத்திருந்தா ரத்தம் வேற வந்திருக்குது.
எப்படி கொடுக்கணும்?
அண்ணா இல்லைண்ணா.
அங்க முடிஞ்சிருச்சு. டோட்டல் போட்டு எழுதி கையெழுத்து போட்டான். இதுல இருக்குது இப்ப வாழ்வா சாவா அப்படின்னு நீ கேட்க வந்திருக்கணும்.
அண்ணா அப்படியே நில்லு.
கையெழுத்து போட்டுட்டான். இங்கிட்டு பூமியா இல்ல அங்கிட்டு மேல போறதான்னு ஒரு சூழ்நிலையில இருக்குது. கடைசி நேரத்துல இங்கிட்டு ஓயா உன் ஊர்ல ஒருத்தர் ஒருத்தர் வாக்கு சொல்றான், அங்க போ சரியாகுது அப்படின்னு கேட்டு வந்திருக்கிறீங்க. ஆனாலும் கருப்பசாமி உத்தரவிட்டு நான் நிவர்த்தனை பண்ணிடுறேன். தொழில் நல்லபடியா அமைச்சு தரேன், மக்களுக்கு நல்லபடியா கல்வி அமைச்சு தரேன். எந்த ஒரு பாதிப்பு இல்லாத, பங்கச்சொல் இல்லாத, அன்னத்துக்கு பிரச்சனை இல்லாத, உடைக்கு பிரச்சனை இல்லாத வழிவகுத்து கொடுத்து கூப்பிட்ட குரலுக்கு வெள்ளை குதிரை ஏறி ஓடோடி வந்து உங்க எட்டு மணிக்கு உனக்கும் இந்த மாசி பெரியண்ணனும் இந்த மாளிகை ஒரு கருப்பசாமியும் அந்த பத்தியம்மனும் அங்கிட்டு உங்க கட்டு மணிக்கு வந்து நான் உசுருக்கு போ பாதிப்பு இல்லாத சீரும் சிறப்புமா இந்த நோய் நொடி இல்லாத அந்த மாளிகை வர கருப்பை காப்பாத்துறேன்.
சரி சாமி.
பத்தாயிடம் இதுக்கு மேல உனக்கு ஆபத்து இல்லை. சத்தியம் பண்ணு,
சாமி மூடு மாத்தி.
இருமா.
நீ மாத்திரு.
நான் சேலம் ஸ்ரீ மாளிகைபுர கருப்பசாமி மேல சத்தியமா சொல்லுங்கண்ணா.
அண்ணா நீ என்ன சொல்றேன்னா சொல்லு.
சொல்லுங்கண்ணா, சொல்றது அப்படியே சொல்லுங்க.
என்ன சேலம் ஸ்ரீ
சேலம் ஸ்ரீ
புது மாளிகைப்பாறை
புது மாரிப்பாறை
தனி அடியா
கருப்பசாமி மேல சத்தியமா இதுக்கு மேல நான் எதுவும் பண்ண மாட்டேன்.
சாமி மேலே சத்தியமா இதுக்கு மேலே எதுவும் பண்ண மாட்டேன்.
பொண்டாட்டி
குடிப்பழக்கத்தை விட்டு நான் வந்துடுறேன்னு
குடிக்க மாட்டேன்னு குடி பழக்கத்தை விட்டு வந்துடுறேன்னு சத்தியம் பண்ண.
பொண்டாட்டி பிள்ளைங்க பேச்ச நான் கேக்குறேன்.
அடி சத்தியம். ஆனா தொட்டேனா உன் வாழ்க்கை முடிஞ்சு போயிடும், உன் வாழ்க்கை முடிஞ்சிரும்.
அப்படியே உட்காரு உட்காரு. கையை பிடி,
கிட்ட போ.
இன்னும் விட்டு வா.
கிட்ட போய் உட்காரு. ஆ
சரி, செத்தவன் வேற எல்லாம் கூப்பிடுறான் கனவுல.
அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு, அப்படியே உட்காரு.
ஆமா சாமி, நைட்ல பேசிட்டு இருக்கிறாங்க, திட்டிக்கிட்டே எங்களை பார்த்து திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க.
அதுதான் தகப்பனும் இல்லை செத்துட்டான், தாயும் செத்துட்டான், கூட பிறந்த பொறப்பும் செத்துருச்சு.
அண்ணனும். ஆமா சாமி.
என் உசுரும் என் தங்க உசுறு அஞ்சுல மூணு போச்சு, ரெண்டு இருக்குது.
ஆமா சாமி.
உண்மைன்னா உண்மை, பொய்ன்னா பொய்ன்னு சொல்லு.
உண்மைதான் சார்.
ஆமா சாமி.
ஆனாலும் கருப்புசாமி மூணு போனதை நான் கணக்கில் கழிச்சு விட்டுறேன். இந்த ரெண்டையும் சீரும் சிறப்புமா என்னுடைய கோவரை வளர்த்துற மாதிரி வளர்த்தி காட்டுறேன். ஆனா தொட்டேன்னா உன் வாழ்க்கை முடிஞ்சுச்சு.
கையப்படி.
குடி.
குடி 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 குடி.
ஆனா நீ வாரம் வாரம் இங்கிட்ட வந்துட்டு போகணும். உன்னை உசரையும் காப்பாத்துறேன், உனக்கு தொழிலும் பத்து ரூபா வருமானத்தை வலியுறுத்துற இந்த மாளிகை ஒரு கருப்புசாமி சிறப்பா வழிகாட்டி சீரும் சிறப்புமா இந்த கருப்பை காப்பாத்துறேன்டா.
காலை தொட்டுறாத.
காலை தொடக்கூடாது.
சரி, விளக்கம். யாரா அவன் தொந்தரவு கொடுக்குறானா? யாரு பேரை சொல்லு. யாரா முத்துங்கிறவன்? யாரா செத்து போனவன்?
அவங்க ஃப்ரெண்டு, அவர் ஃப்ரெண்டு.
அவனும் வேற கூப்பிடுறான்டா உன்ன.
ஆமா, கொட்டையெல்லாம் துப்பாத, கொட்டையை துப்பாத.
அவனை நான் விரட்டி அடிச்சிடறேன்டா.
ஆ கொட்டை.
குட்டி எதுவும் துப்பா.
எது துப்பக்கூடாது.
டேய், அவனை நான் விரட்டி அடிச்சிடுறேன். உன் சொப்பனத்துல வராத, நான் மாளிகை வர கருப்பேன் உன் கூட நின்று உன் மக்களுக்கும் அந்த மங்களத்துக்கு பாதி பாதிப்பு இல்லாத இந்த கருப்பேன் நான் காக்கிறதாய போட்டுக்கோ. எவனும் வராத உன் கட்டுமனைக்கு எந்த தீமை சக்தியும் வராத நான் மாளிகை வர கருப்பேன்.
நைட்டானா பேசிக்கிட்டே திட்டி.
அதை தான் சொல்றேன். அந்த முத்துங்கிறவன் ரவிங்கிறவன்
அண்ணன் கூட பிறந்த அண்ணன்.
முத்துங்கிறவன்
மா மா இது மாமுட்டு அத்தை விட்டு பையன்.
ரெண்டு பேரும் செத்துட்டானுங்க. இவனையும் வலை வீசிட்டு இருக்கிறாங்க, நம்மளுக்கு கூட்டணி வேணும்டான்னு.
ஆமா, அவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ இதா இருப்பாங்க.
சாராயம் குடிக்கிறதுக்கு டீப்பு சாராயத்தை இழுத்து போட்டு கடிச்சி எல்லாம் படுத்துட்டு இருந்தவங்க.
ஆமா. ஆமா சாமி.
அதனால எவனும் இனிமேட்டு உன் கட்டுமனைக்கு வராத, நான் காக்கிறேன் போ, தைரியமா போ.
ஆ சரி சாமி.
சாமி உத்தரவிட்டு நான் அதையும் மீட்டு கொண்டு வந்துடுவேன். ஆனா அவகாசம் வேண்டும். ஆனா நீ நினைச்ச மாதிரி இன்னைக்கு குழந்தை பாக்கியம் ஆவறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் கருப்பசாமி இந்த குழந்தையும் ஏத்துக்கல, எனக்கு பிடிக்கல அப்படின்னு முழு முயற்சியா இருக்குது. ஆனாலும் இப்ப வந்து இந்த கட்டுமனையில போர்க்களத்துல இருக்குது. அந்த போர்க்களத்தையும் நான் படிப்படியா சரி பண்ணிடுறேன். மக்களையும் அவங்ககிட்ட கொண்டு வந்து ஒப்படைச்சிடுறேன். எனக்கு கொஞ்சம் அவகாசம் வேணும். இப்போ அங்கிட்டு வாக்குவாதத்துல ஓடிட்டு இருக்குது. எந்த ஒரு பாதிப்பா இருந்தாலும் நான் மாலை ஒரு கருப்பாய் உத்தரவிட்டு நிவர்த்தனை பண்ணிடுறேன். எந்த ஒரு பங்கு சொல்ல இருந்தாலும் இந்த மாளிகை ஒரு கருப்புசாமி தீர்த்தர்றேன். இன்னைக்கு உன்னுடைய குலதெய்வமும் இன்னைக்கு வழிபாட்டுல இருக்குது. ஆனால் கருப்புசாமி இன்னைக்கு ஈ சிவன் அப்படின்னு சொல்லி உன் கட்டுமனையில வழிபாட்டுல இருக்கிற எத்தனையோ கஷ்டம் நஷ்டம், எத்தனையோ அவச்சொல்லு அவச்சொல்லா இருந்தா இந்த கருப்பு உன் கூட இருக்கிறதாயே உன் கட்டுமனையிலையும் இன்னைக்கு சமையல் கட்டுல இன்னைக்கு தெற்க பக்கம் சயனம் சொல்லிட்டு இருக்குது. சொல்லியோ இன்னைக்கு அது நல்லதா கெட்டதா தெரியாத இருக்கிற. அதனால கருப்பவன் கூட இருக்கிறதாய உனக்கு நன்மையா அமைச்சு தரேன். நல்ல வருமானத்தை வழிவகுத்து விட்டகுறை தொட்டகுறை வியாபார ஆவாரத்தை அமைச்சு கொடுத்துறேன். பத்து ரூபா கடங்காய்ச்சி கட்டி கொடுத்து உன் குடும்பத்தையும் சீரும் சிறப்புமா இந்த மாளிகை ஒரு கருப்பை உத்தரவிட்டு காத்து நல்லபடியா வழிகாட்டுறேன். அதை நான் பார்த்துக்கிறேன், அதை நான் பார்த்துக்கிறேன். விலகத்தை சொல்லியா? சரி கருப்புசாமி கூடாத இருந்தா இன்னும் கொஞ்சம் பத்து ரூபா ஜாஸ்தி கிடைக்குமே, நான் வாங்கி தரேன். இல்லையா அவனையே அதுக்கு என்ன உண்டானது பொருளாதாரத்தை கொடுக்க வச்சார். இன்னும் ஒரு முப்பது நாள்ல செட்டியார கொடுக்க வச்சாங்க. அவன் உனக்கு பத்து ரூபா வருமானத்தை வழி வைக்கிற அளவுக்கு கருப்பை வழி வைப்பான். என் குழந்தை, என் கண்ணு, என் குழந்தைக்கு எந்த ஒரு பாதிப்பு இல்லாத இந்த கருப்பை நான் ஏழு எடுத்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் அமைச்சு தரேன். நீ அம்மா உனக்கு சாதகமா அமைச்சு தரேன். ஆனால் தாமதாவும் போய்வா, அதை சரி பண்ணி உனக்கு சாதகமா அமைச்சு சொல்லியா? சரி பெயிண்டர் யாரு? அவன் நிக்கலாம், மித்தாலும் போகலாம்.
உட்காருங்க, போ. படி தொட்டு கும்பிட்டோம்.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன், உன்னுடைய மக்களை பார்த்தேன். உன் மனுஷன் ஒரு நிலையில இல்லையே. உங்ககிட்ட என்ன வார்த்தை இருந்த? உன்னுடைய குடும்பத்தை பார்த்ததாயே, உன்னுடைய மக்களை பார்த்தாய், உன்னுடைய தொழில் அரங்க கருப்புசாமி உத்தரவிட்டு நீ பல கஷ்டத்தில் இருக்கிறோம், பல துன்பம், மக்களும் பேச்சை கேட்கல, என்ன பண்றதுன்னு தெரியல. இருந்தாலும் கருப்புசாமி இன்னைக்கு எத்தனைய மரமேறது யாரு, ரவிங்கிறது யாருன்னு. ஆனா கருப்புசாமி அவனோட எதுவும் சேர வேணாயா. இருந்தாலும் கருப்புசாமி இப்ப பார்த்தோம், அதான் சொல்றேன், இப்ப ஒரு முப்பது நாளைக்கு முன்ன கொஞ்சம் உடல்நல பாதிப்பும் வந்திருக்குது. இருந்தாலும் கருப்பை நான் உன்னை உடலையா, நீ பல துன்பத்துக்கு ஆளாகன, பல கஷ்டத்தை நினைச்ச. இருந்தாலும் கருப்பசாமி இன்னைக்கு மனைவி வந்து ஒரு தெய்வமா நினைச்சிட்டு இருக்கு. அதனால இந்த மாளிகை கருப்பன் கூட இருக்கிறியா, உன் மக்களுக்கு நல்லபடியா கல்வி முன்னேற்றத்தை அமைச்சு தரேன். ம- அது கொஞ்சம் பொறுமையா இருக்காது, நான் அமைச்சு தரேன். இன்னைக்கு அந்த புத்தியும் சரியில்லை, கிரக சூழ்நிலையும் சரியில்லை. ஆ அதான் சொல்றேன் கருப்புசாமி, நீ அதுக்கப்புறம் நீ இங்கிட்டு வரலைய, வந்தாலும் உனக்குன்னு ஏடு எடுக்கல, உன் குலதெய்வத்தை நீ வழிபடாத இருக்கிற. ஆனா கருப்புசாமி உத்தரவிட்டு நல்லபடியா வர அமைச்சு தரேன், நல்லபடியா திருமணத்தை முடிச்சு கொடுத்துறேன். உன்னுடைய கஷ்ட நஷ்டத்தை தீர்த்தா என்ன பண்ற சொல்லுதாயே, என்னன்னு சொல்லு, உன்னால என்ன முடிஞ்சது இது இதுன்னு சொல்லு. அன்னதானம் என்ன அன்னதானம்? சைவ அன்னதானம் பண்றியா? இன்னைக்கு உன்கிட்ட பொருளாதாரம் இல்லை, என் மக்களை இன்னைக்கு எப்படி கரை சேர்த்துறதுன்னு தெரியல. ஆனா கருப்புசாமி உத்தரவிட்டு நீ எனக்கு எதுவும் பெருசா வேணாம், சைவ அன்னதானம் பண்ணிடுறியா? மாலை வர கருப்பேன் அந்த குழந்தைங்க நல்லபடியா நல்ல திருமண வாழ்க்கை அமைச்சிடுறேன், உன்னோட பாதிப்பை போய்க்கிறேன், கஷ்டத்தை தீர்த்தரேன்.
அவரை கேட்டேன்.
இருந்தாலும் கருப்புசாமி நாலு பேருக்கு சொல்ல என் பிள்ளைங்க வர வருதுன்னு போட்டி பொறாம ஜாஸ்தியா இருக்கு, கழுவி விட்டுருவாங்க. ஆனா கருப்புசாமி ஒன்றுபடுத்திடுறேன், நீயும் என்ன கோரிக்கை நினைச்சோ அதை போட்டுரு. இருந்தாலும் கருப்புசாமி உனக்கும் உன் கட்டுமணிக்கும் நான் ஆராய்ஞ்சு பார்த்தேன். இன்னைக்கு பார்த்தா உன் கண் பார்வை அப்படின்னு பார்த்தா ஜாஸ்தி இருக்குது, அதை நான் போய்க்கிறேன். கண்டிஷ்டியும் போய்க்க கருப்புசாமி ஒரு தாயத்தை அமைச்சு தரேன், அதை கொஞ்சம் போட்டுக்கோ. இன்னைக்கு பார்த்தா கை கால் எரிச்சல் நெருப்பு மாதிரி எரியுது, என்ன பண்றது ஏது தெரியல அப்படின்னு இன்னைக்கு விடிய விடிய தூக்கமும் இல்லை, விடிஞ்சு தூங்குற. இருந்தாலும் இன்னைக்கு நாலு பேர் வந்து எழுப்புறாங்க, இந்த சூழ்நிலையில் இருக்குது. அதே மாதிரி கருப்புசாமி இன்னைக்கு தொழில் அப்படின்னு பார்த்தா கணவன் அப்படின்னு பார்த்தா இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் இருக்குது, வந்தும் பிரயோஜனம் இல்லை. ஆனாலும் இன்னைக்கு பத்து ரூபா வருமானத்தை வழிவகுத்து எந்த ஒரு பாதிப்பும் வராத கருப்புசாமி கூட துணையா இருந்து காக்கணும். ஆஹ் விளக்கம் சங்கராபுரம் ஐயா,
சங்கராபுரம் வராங்க சாமி.
சங்கராபுரத்துல இருந்தா வந்தா வாங்கப்பா.
கள்ளக்குறிச்சி சங்கராபுரம்.
கள்ளக்குறிச்சி சங்கராபுரம்.
உன்னுடைய குடும்பத்தை பார்த்தேன், உன்னுடைய மக்களை பார்த்தேன், உன்னுடைய தொழில் அறிஞ்சேன். இருந்தாலும் கருப்புசாமி இப்ப கொஞ்சம் மனசு நிம்மதி. என்ன ஐயா? அதான் ஐயா, இன்னைக்கு பல கஷ்டம் பல துன்பத்தை அனுபவிச்சிருந்த. இருந்தாலும் மாளிகை வர கருப்புசாமி இப்போ ஓரளவுக்கு சாப்பிடுவாரு. ஆமானா ஆமா, பொய்னா அதனால கருப்புசாமி உத்தரவிட்டு நல்லபடியா எனக்கு வழிவகுக்கணும், என் மங்களையும் நினைச்சு தீர்க்காயுஷா இருக்கணும் அப்படின்னு நீ ஒவ்வொரு தெய்வத்துக்கிட்ட கும்பிட்றப்பெல்லாம் என் மங்களையும் எனக்கு பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். கருப்புசாமி உத்தரவிட்டு உன் கட்டுமனை ஆராய்ஞ்சு பார்த்தேன். உன் கட்டுமனைக்கும் எத்தனையோ போட்டி போறாம அந்த போட்டி போறாமையும் இப்ப இழுத்து விட்டுட்டான். இன்னைக்கு உனக்கே ஒரு மாற்றம் அமைச்சிருக்கணுமா என்னையா? உனக்கே ஒரு மாற்றமும் தெரியுது. அதனால மாளிகை ஒரு கருப்பை உத்தரவிட்டு உன் கட்டுமனைக்கும் இந்த பூசேரியை அழைச்சிட்டு போ. உன் கட்டுமனையில மூணு பூசணிக்காய் வெட்டி மூணா பக்கமும் வச்சு இன்னைக்கு உன் கால் மண்ணை எடுத்து பல தொந்தரவு பண்ணிட்டு இருக்கிறான். உன் காலை மண்ணை எடுத்து பல தொந்தரவு இன்னைக்கு அவனால பல தொந்தரவா இருக்குது. எனக்கு எதிரியா இருந்தாலும் இன்னைக்கு அவனை எத்தனையோ பண்ணாலும் அவன் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. யார் உனக்கு தீமை நினைச்சாலும் இந்த கருப்பை உன் கூட இருக்கிறியா, உன்னை சாய்க்கணும்னு நினைச்சா அவன் தான் சாய்வான், உனக்கு பாதிப்பு வராது. இன்னைக்கு பார்த்தாலும் கஞ்சா கூட இப்ப சிறப்பா குடிச்சிட்டு இருக்கிறியா,
வயிறு புண்ணா சாப்பிட
இப்ப கொஞ்சம் கொஞ்சமா குடிச்சிட்டு இருக்கிறியா, யா
கஞ்சி கூடன்னா சோறு உணவு
அததான் சொல்றேன், படிப்படியா சாப்பிட வச்சிடுறேன். இப்ப இது கொஞ்சம் இல்லையே,
விட மாட்டேன்.
அதான் நான் என் பாலகனை சரி பண்ணி கொடுத்துட்றேன்.
அவங்களால நிற்க முடியலங்கிறாங்க. அவங்க தான் வயிறு
நான் அச்சாரமும் அமைச்சிட்டேன் தாயே, கொண்டு போய் வச்சுக்க. உன் கட்டு மணிக்கும் இந்த பூசேரியால அங்கிட்டு வந்து ஒரு பூசையை போட்டு கொடுத்துட்டு வரட்டியா
புது வீடு தான் வாங்கணும்.
இருதாய. உன் கட்டுமனைக்கு வந்து ஒரு பூஜையை அமைச்சு கொடுத்துட்டு வரான். பூசேரியை அழைச்சி அங்கிட்டு வந்து அவன் ஒரு பூசையை போட்டு நல்லபடியாக சிறப்பாக வழி நடத்துறான். எந்த ஒரு பாதிப்பும் வராது. பங்கச்சொல் இல்லாத நேற்று கடன் எந்த ஒரு உத்தரவாக இருந்தாலும் அந்த அங்காள பரமேஸ்வரியும் உன் கட்டுமனைக்கு உன் கூட நின்று உன்னை யாரு தீமை நினைச்சாலும் அந்த தீமைக்காரனை விரட்டி விட்டுருவாயா. தைரியமா போ. அதெல்லாம் நான் படிப்படியாக சரி பண்றேன். என் பாலகனை நான் பார்த்துக்கிறேன் தாயே, நான் அமைச்சிருக்கிறேன்.
தொழில்.
அதான் தாயே, படிப்படியாக தான் முடியும். ஃபர்ஸ்ட்டு நீ எங்க விளக்கம் கேட்டுக்கோ. உன் கட்டுமனைக்கு இங்க புதுமனை அப்படின்னு பார்த்தாலும் அங்க அந்த பூசேரியை அமைச்சு கொடுக்குறேன். நீ கூட்டிட்டு போ. அங்க போய் மூணு பூசணிக்காய் வெட்டி.